குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கான பலன்களை நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்து பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போங்க. நேயர்களே, மாதம் மாதம் பலன்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஃபாலோ பண்றவங்களா இருந்தா உங்க பலன்கள் எந்த அளவுக்கு ஒத்து போகுன்றதை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் புதிய நேயர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். இப்ப நம்ம பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்க கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடமான விருச்சிகத்தில் ஆறுக்குரியவரோடு சேர்ந்து சஞ்சாரம் பண்றாரு. இந்த மாதம் உங்க தொழில் அல்லது வீடு சம்பந்தமாக ஒரு லோன் அல்லது ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இந்த மாதம் அதிக மெனக்கெடுவீங்க. அதிக நேரம் அதில் செலவழிக்க வேண்டி வரலாம். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் உங்களுடைய லக்னாதிபதி அமர்ந்திருப்பது இந்த லோன், அதுக்கு பின்னாடி அலையிறது, அந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். சிலர் அதாவது இப்போது உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ கூட சில நேரங்களில் ஒரு மருத்துவ செக்கப் மாதிரி வந்து அதுக்காக 2-3 தடவை மருத்துவமனை போகக்கூடிய சூழ்நிலை கூட சிலருக்கு வரலாம். 5ஆம் வீட்டில் சூரியன் நீச்சம் அடைகிறாருங்க. முதல் பாதி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம். பிள்ளைகள் கூட, அதாவது வளர்ந்த பிள்ளைங்களா இருந்தால் வாக்குவாதத்திலேயோ தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையோ ஈடுபட வேண்டாம். ஏதாவது அவங்க பண்ணுறது தவறுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட கொஞ்சம் விட்டு பிடிங்க, அமைதியாக போகிறது நல்லது. முதல் பாதி 5ஆம் இடத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளுக்குள்ளேயும் சில நேரங்களில் சில மனக்கசப்புகள் வரலாம். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது மனஸ்தாபங்களோ அல்லது பஞ்சாயத்தோ அல்லது கோர்ட்டு கேஸோ ஏதாவது பெண்டிங் இருந்தால் இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த முக்கியமான ஸ்டெப் எடுக்கிறதையும் தவிர்க்கணும். நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் அது வந்து விரோதமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய உயர்கல்வி சார்ந்த அட்மிஷன் அப்ளிகேஷன் போடுறது, என்ட்ரன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, அல்லது அங்கே ஏதாவது ப்ராஜெக்ட் டைமுக்கு சப்மிட் பண்ணுறது, அட்டண்டன்ஸ் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த கால சூழ்நிலைகளில் அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக முடியலாம். இந்த marketing, trading, mutual fund investment, share market, crypto, brokerage, agency, இந்த மாதிரியான துறைகளில் வேலை பார்க்குறவங்க, அதாவது மூளையை வச்சு அட்வைஸ் கொடுத்து அதில் வந்து காசு சம்பாதிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க, ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சற்று கடினமாக இருக்கும். கவனமாக இருங்க. முதலீடுகளை ரொம்ப கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். பெரிய முதலீடுகளை இந்த மாதத்தில் போடாதீங்க, அடுத்த மாதம் போட்டுக்கலாம். காதலிக்கக்கூடிய நபர்கள் உங்கள் காதலில் கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா காதலில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது.
கடன் இந்த டைமில் தேவைக்கு கிடைக்கும். வீடு வாங்குறதுக்கோ, ஒரு லோன் மிஷினரி ஏதாவது வாங்குறதுக்கோ, தொழிலை பெருசு பண்ணுறதுக்கோ, இந்த மாதிரி எந்த வேலைகளுக்குமான கடன் உடனடியாக கிடைக்கும். இந்த டைமில் கடன் விஷயங்கள் ஒரு பைசலுக்கு வரும். உங்களுடைய ஏழுக்குரிய குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்று அதிசாரமாக இருக்கார். திருமண பொருத்தங்கள், திருமண விஷயங்களுக்கு இது ஒரு நல்ல காலம்தான். இருந்தாலும் நல்ல பொருத்தம் பார்த்துக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா குரு அதிசாரமாக இருக்கிற ஒரு காரணத்தினால தான். ஆனாலும் ஏழுக்குரியவர் பலமாக இருக்கிறதுனால தாராளமாக பண்ணலாம். கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபங்களோ சங்கடங்களோ ஏதாவது இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க, அது தானாகவே சரியாயிடும். இந்த மாதத்தில் நீங்கள் வந்துட்டு புதுசாக எதுவும் பிரச்சனைகளை கொண்டு வராமல் இருந்தீங்கன்னா போதும். பிரச்சனைகளை அமைதியாக விட்டிங்கன்னா அதுவே சால்வ் ஆகும். 10ல் சனி வக்ர நிலையில் இருக்காருங்க. சனி வந்து மிதுன லக்ன ராசிக்கு அஷ்டமாதிபதி. அவர் 10ல் வக்ரமாக இருக்கிறது இந்த டைமில் வேலை சார்ந்த மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ரொம்ப நாளாக நான் வேலையை மாற்றணும், இங்கே வந்து சம்பளம் கம்மி, இன்சென்டிவ்ஸ் கம்மி, ஹைக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறையோட வேலை செஞ்சிட்ருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் மாற்றம் செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போ செய்யலாம். ஏன்னா இப்போ செய்கிற முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். கிரக சூழ்நிலைகளும் அதுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியும் நல்லதாக அமையும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கவங்க உங்களுடைய தொழிலில் வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் புது மாற்றம் ஒன்று இருக்கும். அது சில நேரங்களில் உங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றமாக இருக்கலாம். ஒரு மிஷின் பிரேக் டவுன் ஆகி அந்த மிஷின் அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, இது வேண்டாம், இதை மாற்றிட்டு வேறு மிஷின் போடலான்னு அந்த ஒரு சின்ன மிஷினுக்கான ரூபா நஷ்டமாகிற மாதிரி சூழல்கள் வரலாம். அதாவது இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது மாதிரி எது வேணால் இருக்கலாம். ஆனால் ஒரு தொழில் சார்ந்து ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக இப்போ இருக்குது. வேலை ஒரு ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு மேனேஜர் இருக்கார், அவர் திடீர்னு மாறலாம். ஸோ புதுசாக ஆள் கிடைக்கிற வரைக்கும் தொழிலெலாம் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு வேலை பளு அதிகமாகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும். வேலையில் ஆல்ரெடி இருந்துக்கிட்டு நல்லா போயிட்டுருக்குன்றவங்க உங்கள் வேலையில் கவனமாக இருங்க. ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லா போயிட்டுருக்கும்போது மாற்றம் ஏற்பட்டால் அது பிரச்சனை தானே. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 4ல் நீசமாக இருக்காருங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தையும் யார் கூடயாவது கொஞ்சம் சங்கடத்தையும் கொடுக்கும். இதில் வந்து கலைத்துறைன்னு நான் எதை சொல்கிறேன்? சினிமா, இசை, நாட்டியம், மியூசிக்கு, டான்ஸு, பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, ஓவியம், எடிட்டிங், கிராஃபிக்ஸ், இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க எல்லாத்துக்குமே உங்கள் தொழில் சார்ந்து கூட வேலை செய்கிற பார்ட்னர் கூடவோ அல்லது தொழிலுக்காக ஃபேமிலிலேயோ ஒரு மனஸ்தாபம், ஒரு வருத்தம், ஒரு மனவேதனை இந்த மாதம் ஏற்படும். ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் வந்து தான் ஆகணும். அப்போ தான் உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் உங்களுடைய லட்சியத்துக்கு போக முடியும்.
பணம் கொடுக்கல் வாங்கலாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த முதல் 2 வாரங்கள் நல்லா திருப்தியாக இருக்கும். அதுக்கப்புறமும் கொஞ்சம் தடை இல்லாமல் இருக்கும். கையில் பணப்புழக்கத்துக்கு எந்த விதமான குறை கிடையாது. சரிங்களா? தனாதிபதி, அதாவது தனக்காரகன் உச்சமடைகிறதே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ பணத்துக்கு பணப்புழக்கத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு முக்கியமான தேவைகளுக்கு இந்த மாதத்தில் எந்த தடையும் இல்லை. கொடுக்கல் வாங்கல்லையுமே பெருசாக எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்பட வேணாம். ஃபைனான்ஸ் துறைகள், வங்கி இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்குமே பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. உங்களுக்கான வேலைகள் ஸ்மூத்தாக போய்கிட்டே தான் இருக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்கன்னா, உங்கள் கூட வேலை பார்க்குற பெண் நண்பர்கள், ஆண் நண்பர்கள் இல்லை, பெண் நண்பர்கள்ட்ட கவனமாக இருங்க. நீங்கள் சொல்லாததை சொன்னதாக சொல்லி காசிப்ஸ் பரப்பி விடக்கூடிய வாய்ப்புகளும், உங்கள் மேலே வந்துட்டு தவறான இது வர மாதிரி தொழில் வேலையில் வந்துட்டு ஏதோ ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணுற மாதிரி கூடவே இருந்து குளிப்பறிக்கிற நண்பர்களும் இந்த டைமில் வெளியில் தெரிவாங்க. கொஞ்சம் கவனம். இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் மனஸ்தாபம், மன வருத்தம் இருக்கும். பட் மற்றபடி ஒன்றும் பாதிப்பெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் தொழில் மாற்றத்திற்கான ஒரு முக்கியமான மாதமாகவும், தேவைக்கு பணப்புழக்கம் இருக்கக்கூடிய மாதமாகவும், குடும்ப சூழல் நல்லா இருக்கிற ஒரு மாதமாகவும், பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்குன்றதில் மாற்று கருத்தில்லை. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள். அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் பச்சை, மரகத பச்சை. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் மேற்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்கள் உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.